கல்வி சூழலை இயற்கையுடன் இணைப்பதன் மூலம் பாடசாலை மாணவர்களிடையே ஒழுக்க விழுமியங்களை மேம்படுத்துவதற்கும் அதன் மூலம் மாணவர்களின் மனப்பான்மை வளர்ச்சியை மேம்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி, விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுகள், இலங்கையின் ஹதபீமா அதிகார சபை மற்றும் எஸ்லோன் ஆகியவற்றுடன் இணைந்து இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
අපේ රජය
நாம் அனைவரும் இணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம் என்றே அரசாங்கத்தை உருவாக்கும் போது நாம் கூறினோம். அனைத்து பிரஜைகளுடனும் இணைந்து முன்னெடுக்க முடியுமான திட்டமே கிளீன் sri Lanka திட்டம். நாட்டின் சிறந்த எதிர்காலத்தை கருத்திற்கொண்டு நாம் இன்று பாடசாலை மாணவர்களுடன் இணைந்து மரநடுகை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். இந்த நாட்டின் சூழலை பாதுகாக்கும் பொறுப்பு எமக்குள்ளது. எதிர்கால சமூகத்திற்காக இதனை பாதுகாப்பாக கையளிக்க வேண்டும்.
මීට වඩා හොඳ තැනක තියලා බාර දෙන්න.
මේ ක්ලීන් sri Lanka වැඩසටහන ගැන ඇහෙනකොටම අගමැතිතුමියනි,
கிளீன் sri Lanka திட்டம் என்பது இதுவரை நாம் முன்னெடுத்து வந்த திட்டத்துடன் தொடர்புடைய ஓர் திட்டமாகும். ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் நாம் துரு கெப்பகரு என்ற திட்டத்தை ஆரம்பித்தோம். எனவே நாம் இந்த திட்டத்துடன் இணைய வேண்டும் என்று தீர்மானித்திருந்தோம். இயற்கைக்கு நலன் கிடைக்கும் திட்டங்களுக்கு கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் எஸ்லோன் நிறுவனம் அதனுடன் இணைந்து கொள்ளும். அதற்கு நாம் பழகியிருந்தோம். அதன் பிரதிபலனாகவே நாம் இந்த ஐம்பது பாடசாலைகள் திட்டத்தில் இணைந்துள்ளோம்.
හැබැයි අපිට මේක කෙරෙන්න ඕන වැඩක්.
இந்த திட்டம் நாட்டின் மேலும் பல பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டது.
විසින් පාසලේ බුද්ධ මන්දිරය අරභයා.
කටයුත්ත විදියට සිද්ධ වන්නේ.
මෙසේ.